Welcome JSSruthilaya family. இன்னைக்கு அபிராமி அந்தாதி பாடல்ல 51வது பாடல் பாட இருக்கோம். அதனுடைய பொருள், திரிபுரர்களை அழித்த சிவனும் முகுந்தனும் சரணம் சரணம் என அம்பிகையை அடைந்தவர்கள் உயர் புகழை அடைய பக்தர்கள் சரணடைந்தனர். மரணம் மறுபிறவி என அனைத்தையும் அவர்கள் விடுத்தனர். இதனுடைய பலன், இந்த பாடலை பாராயணம் செய்யும் பொழுது ஆசைகளின் உச்சமான மோகத்தை நீக்கி நமக்கு அந்த மோட்சத்தை அளிக்கும் பதிகமாகும் இந்த பாடல். அரணம் பொருள் அருள் ஒன்று இலாத அசுரர் தங்கள் முரண் நன்று அழிய முரண் நன்று அழிய முனைந்த பெம்மானும் பெம்மானும் முகுந்தனுமே சரணம் சரணம் என நின்ற நாயகி தன்னடியார் மரணம் பிறவி இரண்டும் எய்தார் இந்த வையகத்தே என்று அபிராமியை சரணடைந்து நாம் அனைவரும் அவள் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம்.